Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கால புருஷனுக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள். இந்த சுக்கிரன் சனி இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை ஜனவரி மாசம் 28க்குள்ள கொடுக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, டிசம்பர் 28ல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி 28க்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது. யாருக்கு வந்தாலும் சரி, சுக்கிர தசை வந்தாலும் சரி, சுக்கிர புத்தி வந்தாலும் சரி, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னா. ஏன்னா டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. ஒரு வருட பலனை ஒரு மாசத்துல கொடுத்துருவார். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவாக நல்ல ஒரு பலமா இருக்காரு. 11ஆம் இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு காலபுருஷன் 11ஆம் இடத்துல நல்ல ஒரு பலமா இருக்காரு. அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. எப்போதுமே பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம் கண்டிப்பா மீனராசியை பொறுத்தவரை இருக்கும். நிறைய பேர் அறிவான சிந்தனை, அறிவாற்றல் அதிகமா உள்ள ராசி எந்த ராசினா அந்த மீன ராசி தான். அது மட்டும் இல்ல, இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையாம விட மாட்டாங்க. அதை அடைஞ்சே ஆகணுங்கிற சிந்தனை மீனராசிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ராசி மீனராசி. தன்னம்பிக்கையான ராசி, தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசியை சொல்றாங்க. ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் கண்டிப்பா மீனராசியை பொறுத்தவரை இருக்கும். நிறைய பேர் பாருங்க, மருத்துவர்கள், வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து பயங்கரமா அறிவு சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க இந்த மீனராசியுடைய தொடர்பு வரும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க்ல வேலை பார்க்க எல்லாமே இந்த மீனராசியோட தொடர்பு கண்டிப்பா வரும். கணக்கு வழக்குல இவங்க மாதிரி பிரெண்ட்லியா இருக்க முடியாது. நிறைய ஆசைகள் இருக்கும் மனசுல.
மனசுல ஆசையை கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களுக்கு ராகு வந்ததுனால கொஞ்சம் எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டாங்க மீனராசிக்காரங்க. ராகு வந்தா என்ன, ஏமாற்றங்கள், தடைகள், தாமதங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க தான். ரொம்ப தடைகளை சந்திச்சுட்டாங்க மீனராசிக்காரங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஏமாந்து போறது. ஏன்னா இவங்களுக்கு இந்த விரயசனிங்கிற சொல்லி சொல்றாங்கல்ல, அந்த விரயசனி ஒரு சில பேருக்கு ஒரு பாதிப்பை காட்டுறது, விரய செலவை காட்டுறது, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறது, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கிறது. நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போலாம். மீனராசிக்கு அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க, இனிமே சந்திக்க மாட்டாங்க. என்ன பொறுத்து மீனராசி எல்லாமே டைமிங் பர்ஃபெக்டா இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா நல்லா வரும். ஏன்னா உங்களுக்கு பணம், வருமானம், தொழிலு இதுலதான் கொஞ்சம் பாதிப்பு. விரயசனிங்கிறது இதுலதான் பாதிச்சிருக்கும். சில பேருக்கு படிப்பு, கல்வி, ஞான அறிவு, மந்தமான தன்மை இதெல்லாம் ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். என்ன இல்லைன்னு சொல்ல மீனராசியை பொறுத்தவரை இனிமே அந்த தாக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஏன்னா டிசம்பர் மாசத்துல தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தியானார். இனிமே கொஞ்சம் நல்ல பலன் நடக்கக்கூடிய அமைப்பு வருது என்னை பொறுத்தவரை. ஏன்னா சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்துல வந்ததுனால உங்களுக்கு நல்ல பலன் இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன் தயவு செய்து. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம் மீனராசியை பொறுத்தவரை. இனிமே விரைய செலவா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க சந்திப்பீங்க வாழ்க்கையில. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை நோக்கி வரும். என்னை பொறுத்தவரை மீனராசி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பலன் இப்ப சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்தாரு. ஏன்னா 12ஆவது சுக்கிர பகவான் தான் மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். ஏன்னா உங்களுக்கு சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள். இப்ப லாப வருமான சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதோட சனி பகவானும் இந்த சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டே நட்சத்திரம் மெயினா வந்து ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், சதயம், புரட்டாதி. பொதுவா பாருங்க, அவிட்ட நட்சத்திரங்கிறது செவ்வாயோடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சதயம் ராகுடைய நட்சத்திரம். ராகு தான் உங்க ராசியில இருக்கிறாரு. யார் ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு யோகம் வரும். என்ன யோகம் வரும்? வெளிநாடு வெளியூர் யோகம் வரும். <laughs> நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் யோகத்தை கண்டிப்பா அந்த சுக்கிர பகவான் அமைச்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி எந்த ஒரு தடை இல்லாம நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய. ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சமாகிறார். யார் ராசியில? உங்க ராசியில தான் சுக்கிர பகவான் உச்சமாகிறாருங்க. அப்ப உச்சமான பலனை கண்டிப்பா கொடுத்துருவாரு. ஒரு தன்னம்பிக்கை இது எல்லாமே நடக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு. நிறைய பேர் சொகுசு காரு, சொகுசு பங்களா, அந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்களேன் நிறைய பேருக்கு வரும். யாருக்கு? மீனராசிக்காரங்க டக்குன்னு ஜாதகத்தை நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் கிடைக்காதா அப்படின்னு. ஏன்னா அந்த யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானா வர்றாரு. அப்ப என்னை பொறுத்தவரையும் சுக்கிர பகவானுடைய அமைப்பு சூப்பரா இருந்தா இப்ப நல்ல ஒரு யோகம் இருக்கும். உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, நல்லவரா கெட்டவரான்னு பாத்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல யோகம் இருக்குது. இப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா வேலை உத்தியோகத்துல நல்லா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். என்னை பொறுத்தவரைக்கும் வரும். இப்ப வேலை உத்தியோகம் தடை இல்லை, படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா இருக்கும் பாருங்க.
புதன் சூரியன் திக்பலமா இருந்தார். 11ஆம் இடத்துல சூரிய போக போறாரு. அப்ப வேலையில ப்ரொமோஷன், வேலை இடமாற்றம் கண்டிப்பா 100க்கு 100% நீங்க மாறிதான் ஆகணும். இந்த சுக்கிர பயிற்சியில ஒரு சிறு இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. அது வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாம் ஒரு மாற்றம் இருக்கும். எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த கடனை பேஸ் பண்ணிடுவீங்க மீனராசிக்காரங்க. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் சரி, இனிமே கொஞ்சமாச்சும் இந்த கடனை கொஞ்சம் அடைப்பீங்க இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க. ஏன்னா வருமானத்துக்குள்ள கடன் ரொம்ப உங்களுக்கு கீழே போய் ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டு நிறைய வருமான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை நிறைய தடையை பார்த்துட்டீங்க. இனிமே வருமான பிரச்சனை இருக்காது. இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு என்னை பொறுத்தவரை. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து திசாபதி பார்த்து தொழில் பண்ணுங்க. உத்தியோகத்துல நிறைய உயர் பதவி கிடைக்கலாம். தொழிலு தான் இப்ப பலமா இருக்கு. யார் ஜாதகத்துல இப்ப விரயசனி உள்ளவங்க, சனி பகவான் யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மைண்ட் தாட்டுக்கு வாங்க. கண்டிப்பா தொழில் லாபத்தை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சூரியன் வரப்போறாரு. தொழிலாளி எல்லாமே முதலாளி ஆகணும். ஜனவரி மாசம் 14, 15க்கு அப்புறம் ஒரு நல்ல டைம் இருக்குது. அது விரயசனி உங்களுக்கு பாதிக்காம இருந்தா கண்டிப்பாக தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நல்லா உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய அமைப்பு வருது. இனிமே இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்காது என்னை பொறுத்தவரை. நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு இல்ல, அந்த பிரச்சனை இருக்காது. நான் வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, வண்டி வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போகலாம்னு சொல்லி ரொம்ப பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்குன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நிறைய ஒரு மன வருத்தங்கள் நிறைய பேருக்கு இருந்துச்சு. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் வரும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா அமையக்கூடிய நேரம் வருது. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப எந்த காரியம் எடுத்தாலும் என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்ச யோகத்தை கொடுக்குதுன்னு சொல்லுவேன். படிப்பு கல்வியெல்லாம் பாருங்க, எந்த ஒரு தடையும் வராது. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கும் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரலாம். இந்த மீனராசியை பொறுத்தவரை அந்த அமைப்பு அற்புதமா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள், அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா இருக்கு. பர்ஃபெக்டா வேலை செய்யுது பாத்துங்க, எந்த ஒரு தடை இல்லாம நான் சொல்றேன். நிறைய பேர் இந்த விரயசனியை கண்டு தானே பயப்படுறீங்க. விரயசனி கண்டு தயவு செய்து பயப்படாதீங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு தேடி வரும். பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, ITI field, share marketing, commission agency, விளையாட்டுத்துறை, இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் ஃபீல்டு, நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், உத்தியோகத்துல உயர் பதவி எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை மீனராசிக்கு சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்க. நிறைய பேர் பெருங்கொண்ட பணம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களே. அனைவருக்கும் சரி, லாட்ரி யோகம் சூப்பரா வேலை செய்யும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அப்ப லாட்ரி யோகங்கள் உங்க பக்கம் தேடி வரலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா மீனராசியை பொறுத்தவரை இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல போனா கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா திடீர் யோகம் ராஜயோகம் வந்துடும். ஒன்னும் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்ல லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா எப்படி கொடுப்பாரு? லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இப்ப மீனராசிக்கு எப்படி இருக்கு டைமிங்? பக்காவான ஒரு டைமிங் வருது. என்னை பொறுத்தவரை கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பத்தி சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம் இருக்குங்க. எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு குடும்பத்தை வைத்து பார்க்கக்கூடிய தன்மையான குணம் எல்லாமே இந்த புரட்டாதியில பிறந்தவங்க இருப்பீங்க. இனிமே புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் வராது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், ஒரு தலைமை பொறுப்பு சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், தொழில லாபம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா வருது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை இருக்கு. ஏன்னா கொஞ்சம் வருமானம் இன்கம் கொஞ்சம் தடப்பட்டுச்சு, இனிமேல் தடப்படாது. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை நோக்கி வருது, பாத்துக்குங்க. இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது. இவங்களுக்கு தான் இந்த விரயசனியுடைய தாக்கங்கள் ரொம்ப பாதிப்பை சந்திச்சிங்க. இனிமே அந்த பாதிப்பை சந்திக்க மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் உங்களுக்கு கண்டிப்பா என்னை பொறுத்தவரை இருக்குது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வருமானம் கொடுத்த பணத்தை வாங்க முடியல, எனக்கு பணத்தை கொடுத்த நான் மாட்டிட்டு முடிக்கிறேன், அந்த பணம் கையில கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு வேலையில ஒரு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே நிறைய பேருக்கு என்னை பொறுத்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைம். இனிமே நீங்க இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இரும்பு சார்ந்த துறை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இதெல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலியான குணம், நல்ல டேலண்டான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம் எப்போதுமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே இவங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் வருங்க. சொந்தமா சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருது. தொழில், லாபம், வருமானம், இன்கம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். இனிமே நீங்க பயப்படாம போயினீங்க, உங்க பக்கம் எல்லாமே ஒரு அனுகூலம் வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ள நபர்கள், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.